வணக்கம், Red News செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முல்லை பாலசுப்பிரமணியன் தலைமையில் அலுவலக உதவியாளர் மற்றும் ஓட்டுநர் பணிக்கு நேர்காணல் நடைபெற்றது. அலுவலக உதவியாளர் மற்றும் ஓட்டுநர் ஆகிய இரண்டு காலியிட பணிகளுக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்திருந்தனர். இப்பணிக்கு Thiruvennainallur, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நேர்காணல் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெற்றது. அலுவலக உதவியாளர் பணிக்கு இருபத்தி ரெண்டு பெண்களும், ஓட்டுநர் பணிக்கு மூன்று பெண்கள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் அவர்களுக்கு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நேர்காணல் நடைபெற்றது. இதில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன் மற்றும் அலுவலக பணியாளர்கள் பலர் உடன் இருந்தனர். Red News Tamil செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.